அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்முடைய எத்தனையோ சகோதரர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிற அவதிப்பட்டு கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, வாழுகிற காலத்தில் நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எந்த எண்ணத்தை வைக்கிறோமோ அதன் மீது உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். சொல்லுவார்கள், அசைக்க முடியாத நம்பிக்கை தான் மனிதனை வாழ வைக்கும் என்று சொல்வார்கள். இப்போ நம்ம யாரின் மீது நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த நம்பிக்கை பரிபூர்ணமான முறையில் இருந்தால் அந்த நம்பிக்கை நம் வாழ்க்கையில் பயன் தரும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் சஹாபாக்களின் வாழ்க்கையும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மோமின்களை, இந்த நம்பிக்கை என்பதற்கு ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு கணவன் மனைவி இரண்டு பேர்கள் தனக்கு வழிகாட்டியாக ஒரு குரு நம்ம தேடி செல்ல வேண்டும், ஒரு குருவை பெற வேண்டும் என்கிற நீண்ட நாள் ஆசை. இரண்டு பேரும் பேசிக்கொள்ளுகிறார்கள். நாம் குருவை யார் நல்லவர் என்று தெரிவது, யார் தீயவர் என்று தெரிவது, எப்படி நமக்கு வழிகாட்டி என்பதை நாம் தெரிந்து கொள்வது என்று இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது இரண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு கருத்து ஒற்றுமை வருகிறது. நாம் இரவில் ஒற்றையடி பாதையில் செல்வோம், அங்கு போய் நாம் இருப்போம். அப்படி இருக்கிற பொழுது யார் முதல் முதலாக நம்மிடத்தில் கண்ணில் படுகிறாரோ அவர்தான் குரு என்று நாம் முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இரண்டு பேரும் ஒற்றையடி பாதையை தேடிச் செல்கிறார்கள். ஒரு ஒற்றையடி பாதை கிடைத்தது. அந்த இடத்தில் இரண்டு பேரும் இரவிலே அமர்ந்து விட்டார்கள். யார் முதல் முதலாக வருகிறாரோ அவர்தான் தனக்கு குரு என்று முடிவு செய்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிற நேரத்தில் ஒருவர் வருகிறார். அவரை இரண்டு பேரும் கையை பிடித்து கொண்டு, ஐயா நீங்கள் தான் என்னுடைய வழிகாட்டி குரு என்று சொல்லி அடம் பிடிக்கிறார்கள். அவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நம்ம தனியாக வந்துட்டு இருந்தோம், நம்மளை போய் கையை பிடிச்சிட்டு குருங்கிறானே, இவன்கிட்ட எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் உண்மையிலே ஒரு திருடன். அவன் உண்மையில ஒரு திருடன். அவன் சொன்னான், எப்பா நான் வழிகாட்டுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நானே பொழப்பு தலப்பெல்லாம் திருடி சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன், என்ன போய் நீ குருவா ஏற்றுக்கிறியா அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். உடனே இந்த மக்கள் பார்த்தாங்க, இல்லை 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 நீங்கள் தான் குரு அப்படின்னு சொல்லி முடிவு செய்து நீங்கள் ஏதாவது எங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னா. திருடன் பார்த்தா இவன்ட்டு தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், நான் தான் குருவா, இப்போ நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா அப்படின்னா. அவன் என்ன சொன்னாலும் கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொன்னாங்க. அவன் சொன்னான், இந்த இடத்துல அமர்ந்து கண்ணை பொத்தி நீ இறைவனை தியானம் செய்து கொண்டே இரு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். ரெண்டு பேரும் தியானத்தில் உட்கார்ந்தாங்க. இவன் போகிற வழியில் திருடனாச்சே, போலீஸ்காரன் தேடி வந்து அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போயிட்டா ஜெயிலுக்கும் போட்டாச்சு. இந்த ரெண்டு பேரும் குரு வராத வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறான். நம்பிக்கையோடு உட்கார்ந்துட்டு இருக்கான். குரு நமக்கு வரம் தருவார் வரம் தருவார்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் இந்த அது போலீஸ் திருடனை தூக்கிட்டு போனாங்களே, ஜெயிலில் போட்டாச்சு. இந்த ரெண்டு சீடர்களும் எந்திரிக்கிற மாதிரி தெரியல. அப்போ கடவுள் என்ன நினைச்சாராம், என்னடா இப்படி இந்த குரு மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருக்கானுங்க, இவனை தூக்கி வர ஜெயிலில் போட்டாச்சே, இவன் வந்து திருப்பி வந்து இவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணா தானே இவன் எந்திப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விடுதலை செய்யணுமே. அப்போ இறைவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அந்த நாட்டு அரசனுடைய கனவுல இந்த மாதிரி திருடன் சொல்லி உள்ளே போட்டிருக்கிறீங்க, அவன் மேலே ஒரு 2 பேர் நம்பிக்கை வச்சிருக்கிறான், அவன் இவன் உள்ளே இருக்கிற வரைக்கும் அவன் எந்திக்க மாட்டான் போல தெரியுது, அதனால் என்ன செஞ்சிருங்க, அந்த திருடனை நீங்கள் வெளியிட்டுருங்க, அவனை விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி இறைவன் கனவுல வந்து சொன்னானா. உடனே போலீஸ் அதிகாரி பார்த்தான், அரசர் வந்து உத்தரவு கொடுக்குறாரு, இந்த மாதிரி திருடனை வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்த உடனே போலீஸ் அதிகாரி விட்டுட்டாங்க. விட்ட உடனே இவன் நேராக எங்கே வர்றான் அப்படின்னா, எந்த சீடர்களை நம்ம உட்கார சொன்னோமோ அந்த சீடர் என்ன செய்யறான்னு பார்க்கலாம்னு சொல்லி வந்து பார்த்தா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறான் 2 பேர் எந்திக்காம. அப்போ தான் அந்த திருடன் குருவாக வந்தவன் சொன்னானா, நீங்கள் நல்ல மக்கள் தான், நான் திருடன், நான் உங்களை உட்கார வச்சுட்டு போன பிறகு என்னை போலீஸில் பிடிச்சி போட்டாங்க. உங்களுடைய தியானம் என்ன செஞ்சு அப்படின்னா, இறைவனை போய் அடைந்து இறைவன் கனவில அந்த அரசனுடைய கனவுல வந்து என்னை விடுதலை செய்ய சொல்லி உங்களை வந்து பார்க்க சொன்னான். அதனால் உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து எனக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்று சொன்னான். கடைசியில் அவன் திருந்தி வாழ்ந்தான் என்பது ஒரு கதை. எதுக்கு சொல்ல வர்றான் அப்படின்னா, நாம் எதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அந்த நம்பிக்கையை அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் தான் நமக்கு ராசிக்குன்னு விளங்கியிருக்கிறோம். நமக்கு உணவு கொடுப்பது அவன்தான், ஆடை கொடுப்பது அவன்தான், நம்மளை வாழ வைக்கிறது அவன்தான், கஷ்டத்தை போக்குறது அவன்தான், எல்லாம் அவன்தான். அவன் இல்லாமல் அணு கூட அசையாது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் நாம் வியாபாரம் செய்ய போகும்போது என்ன நினைக்கிறோம், இது விற்குமா விற்காதா, இது செல்லுபடுமா செல்லுபடியாதா, இந்த அவநம்பிக்கை வைக்காம இறைவன் நம்மை படைத்தவன் எனக்கு ரிஸ்க் தருவான் என்கிற நம்பிக்கையில் உறுதியோடு இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயம் தருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பறவைகளை பார்த்துருக்கிறீங்களா? காலையில் தன்னோட கூட்டிலிருந்து புறப்படுகிற பொழுது இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து வெறும் வயிறோடு அது பறக்கிறது. மாலையில் தன் கூட்டுக்கு வருகிற பொழுது வயிறு நிரம்ப வருகிறது. அது எப்படி? எப்படி பறவைகள் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறதோ அதுபோன்று மூமின்களை நீங்களும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பறவைகளை ஓமை காமித்து நம்பிக்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்படின்னா நாம் எந்த விஷயத்திலும் சரி இறைவன் மீது நாம் அலாதியான ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த ஈமான் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பேருக்கு வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா மட்டும் இருக்கக்கூடாது. நமக்கு சிரமம் வருகிற பொழுது, ஏன் ரப்பு என்னை சோதிக்க மாட்டான், ஏன் ரப்பு எனக்கு கஷ்டத்தை தர மாட்டான், அப்படி கொடுத்தால் என்னை கைவிட மாட்டான் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் எண்ணத்தை பொறுத்து வாழ்வை அமைத்து தருகிறான் என்பதைத்தான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மோமின்களே, உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சபையில் உட்கார்ந்து சொன்னாங்க, கூமு இலல் ஜன்னத்தி அர்துஹ சமாவாத்தி வல்லார், வானம் பூமி அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் எழுந்து செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன பொழுது இந்த உமைருங்கிற சஹாபி சொன்னார், பஹ் பஹ், போதும் போதும் யார சொல்லலாம் அப்படின்னாங்க. இப்போ ரசூல்லா கேட்டாங்க, போதும் போதுங்கிறியாப்பா, என்ன அர்த்தத்தை சொல்கிற அப்படின்னாங்க. இல்லை யார சொல்லலாம், நீங்கள் சொன்னது எங்களுக்கு விளங்கிருச்சு, நான் சொர்க்கத்தின் பக்கம் நாங்கள் விரைவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அந்த நேரத்தில் நினைச்சாங்க அப்படின்னா போருக்காக படை திரட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்கன்னா உத்வேகப்படுத்துவதற்காக சொர்க்கத்தின் பக்கம் எழுந்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது இந்த ஒரு வார்த்தை போதும் யார் சொல்லதா என்று சொல்லிவிட்டு தன் கையில் இருக்கக்கூடிய பேரித்தம்பழங்களை தின்று கொண்டே செல்கிறார். போர்க்களம் நெருங்குகிறது. மீதி இருக்கக்கூடிய பழத்தை தூக்கி எறிந்துவிட்டு களத்தில் குதிக்கிறார். எதிரிகளோடு சண்டையிடுகிறார், போராடுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் எதிரிகளின் வாள் அவருடைய கழுத்தை பதம் பார்த்து அவர் அந்த இடத்திலேயே ஷஹீதாகிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவர் சொர்க்கத்துக்கு சென்று விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, ரசூலுல்லாஹ் நீங்கள் வானம் பூமியை விட அகலத்திலும் நீளத்திலும் சொர்க்கம் இருக்கிறது, அந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நம்ம சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில புறப்பட்டு போனாரு. போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டாரு, சொர்க்கத்திற்கும் சென்றார் என்றால் நம்முடைய வாழ்க்கை எண்ணத்தை பொறுத்து தான் இருக்கிறது. எனவே ரப்பின் மீது நாம் எந்த அளவுக்கு ஈமான் கொண்டிருக்கிறோமோ அந்த ஈமானின் வெளிப்பாடாக அவன் விஷயத்தில் நாம் அலாதியான நம்பிக்கை வைக்கிற பொழுது அந்த நம்பிக்கை நமக்கு பயன் தரும் என்பதை நமக்கு வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகப்படுத்தி அந்த நம்பிக்கையின் மூலியமாக இந்த உலகத்தில் மூமினாக வாழ்ந்து மூமினாக மரணித்து எந்த மூமினுக்கு நாளை மறுமையில் சொர்க்கம் என்று அல்லாஹ்வும் ரசூலும் வாக்களித்தார்களோ அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.